வணக்கங்க, நான் உங்கள் பல்லடம் சிவகுமாருங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம பல்லடத்துலேருந்து பொள்ளாச்சி போகிற ரோட்டில் கரெக்டாக 5வது கிலோமீட்டரில் ஒரு 80 சென்ட் இடம் சேலுக்கு வந்திருக்குங்க. பாருங்கள், இது பல்லடத்துலேருந்து அவுட்டரில் வேலை செய்கிற ரிங் ரோடுங்க. இந்த ரிங் ரோட்லேருந்து கரெக்டாக 2 கிலோமீட்டர் வந்தீங்கன்னா போதுங்க. இந்த மெயின் ரோட்டில் பொள்ளாச்சி போகிற ரோட்டில் ரிங் ரோட்லேருந்து 2 கிலோமீட்டர் வந்தீங்கன்னா இந்த பூமி அமைஞ்சிருக்கு உங்களுக்கு. மெயின் ரோட்லேருந்து 40 அடி தடங்க. இந்த 40 அடி தடத்தில் உள்ளே போனீங்கன்னா பாருங்கள், அந்த காத்தாடி தெரியுது பார்த்தீங்கன்னா, இந்த காத்தாடி கிட்ட தான் பூமி அமைஞ்சிருக்கு உங்களுக்கு. 80 சென்ட்டுங்க, மேற்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்குங்க. சூப்பரான பூமிங்க, ஓடக்கல் பூமிங்க. உங்களுக்கு மெயின் இந்த பொள்ளாச்சி ரோடு எடுத்தாலே பார்த்தீங்கன்னா களிமண் பூமின்னு சொல்லுவாங்க. ஆனால் இது பார்த்தீங்கன்னா ஓடக்கல் பூமி உங்களுக்கு. அங்கேருந்து உள்ளே வந்துட்டு 40 அடி தடத்துலைங்க ஒரு 1000 அடி வந்து 100 அடிக்கு ஒரு 23 அடி தடம் இருக்குது உங்களுக்கு. சூப்பரான பூமிங்க, மேற்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்குங்க. பாருங்க, உங்களுக்கு வண்டி வர்றது எல்லாமே இங்கேருந்து பக்கத்துலேருந்து காட்டுறேன் உங்களுக்கு. இந்த பூமி தான் ரைட் சைடு இருக்கிற பூமி தான் உங்களுக்கு காட்டிகிட்டு இருக்கிற உங்களுக்கு. அருமையான பூமிங்க, இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காகட்டுங்க, இல்லை நீங்கள் தொழில் செய்யறதுக்கு ஏதாவது ஃபேக்ட்ரி மாதிரி போடுறதுக்கு அருமையான பூமி உங்களுக்கு. ஒரே வாஸ்துக்கு ஏற்ற மாதிரி ஒரே ஸ்கொயராக நல்லா தெளிவான பூமிங்க. பக்கத்தில் காத்தாடி இருக்குங்க, அதனால் எந்த மைனஸும் கிடையாதுங்க. ஏன்னா எல்லா பக்கமும் இப்போ சோலார் மாட்டிகிட்டு இருக்காங்க. இதுக்கான டைமிங் முடிஞ்சதுமே எல்லாம் கழட்டிடுவாங்க. எல்லா பக்கமும் சோலார் வந்துட்டு இருக்குது. நீங்கள் தைரியமாக வாங்கலாம். சூப்பரான பூமி உங்களுக்கு. அந்த ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா 150 அடிங்க. அந்த 23 தளத்தில் 150 அடி அகலம் இருக்குங்க. நீளம் பார்த்தீங்கன்னா 240 அடிங்க. இது பார்த்தீங்கன்னா 80 சென்ட் டோட்டலாக விலை பார்த்தீங்கன்னா 70 லட்ச ரூபா சொல்கிறாங்க. விலை நிகர்சபிள் தாங்க, நேரில் பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. சூப்பரான பூமிங்க, எந்த ஒரு கிராஸ் இருக்காது, தெளிவான பூமி உங்களுக்கு. மெயின் ரோட்லேருந்து ஒரு 1000 அடியில் ரிங் ரோடு பல்லடம் அவுட்டர் ரிங் ரோட்லேருந்து கரெக்டாக 2 கிலோமீட்டரில் நல்ல பூமிங்க. தொழில் செய்யறதுக்கு ஏற்ற பூமிங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. 70 லட்ச ரூபா சொல்கிறாங்க. அது ஓடக்கல் பூமி உங்களுக்கு. எந்த கிராஸும் இல்லாமல் வாஸ்துக்கு ஏற்ற மாதிரி தெளிவாக இருக்குங்க. தேவைப்படுறவங்க ஃபோன் பண்ணுங்கள். சைட்டை வந்து நேரில் பாருங்கள். உங்களுக்கு வேறு இடமாகட்டும், இல்லை வேறு சைட் ஆகட்டும், இல்லை வேறு வீடு, இல்லை உங்களுடைய சைட்டு இடம் எது சேல் பண்ணாலும் நம்பிக்கையோடு எனக்கு கூப்பிடுங்க. நன்றிங்க.